ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சித்தம் நாமயோகத்தில் வனிசை கர்ணத்தில் அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு மாசி மாதம் பிறக்கிறது. நவ கிரகங்களின் அதிபதியான சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சாரிக்கும் காலம்தான் மாசி மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. தமிழ் மாதங்களில் பதினோராவது மாதமான மாசி மாதத்தில் மாசி மக விரதமும் மகா சிவராத்திரி விரதமும் கடைபிடிக்கப்படுவது விசேஷம். மாசி மாதத்தில் பௌர்ணமி நிறைந்த மக நட்சத்திர நாளில் கொண்டாடப்படும் விரதம் மாசி மகம். சிவபெருமானுக்கு மாசி மாதத்தின் தேய்பிறை சதுர்த்தசி நாளின் இரவில் கொண்டாடப்படும் விரதம்தான் மகா சிவராத்திரி. பிறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் மங்களகரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது மேசத்தில் குருவும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய் சுக்கிரன் புதனும், கும்பராசியில் சனியும் சூரியனும் சேர்ந்து பயணிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். கிரக சஞ்சாரங்களின் பாதிப்பால் ஒரு சில ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் மண் மீதும் பெண் மீதும் ஆசைப்பட்டு வீண் விரயங்களை அடைந்து திருவோடு ஏந்தி பிச்சை மட்டும் எடுக்கவில்லை என்ற நிலை இருந்தது. தெய்வமாய் நீங்கள் நினைத்தவர் கூட உங்களை தெருவில் நிற்க வைத்து பார்த்தனர். ஆடாத ஆட்டம் ஆடி ஒடுங்கிய உங்கள் வாழ்வில் இனி வசந்தம் வீசப்போகிறது. வரும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேறும் வழியினை பாருங்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விசாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு எல்லா துயரங்களும் விடுபட போகிற மாதம் இது. மாதம் தொடங்கி இருபது தினங்கள் முடிவதற்குள் நினைக்கின்ற அனைத்து விஷயங்களும் நிறைவேறும். ஒரு உயர்வுக்காக காத்திருக்கின்ற அதிமுக்கியமான விஷயங்களுக்கும் நல்லவித அதிர்ஷ்ட உயர்வு முடிவு ஏற்படும். இல்லத்திற்கான அத்தியாவசிய கடமைகள் தடையின்றி நிறைவேறும். அன்றாட வருமானம் சரளமாகும். வீண் குழப்பங்கள் இல்லை. இல்லத்துக்குள் சச்சரவுகள் முளைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. நீண்ட மாத விருப்பங்கள், ஆசைகள், நினைப்புகள் அனைத்தும் பலிதமாகி குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். ஆரோக்கிய நிலைமையில் புதிய தெளிவு பிறக்கும். கடன், கன்னி, வம்பு வழக்கு, கோர்ட், காவல்துறை ரீதியான சச்சரவுகள் இந்த மாத மூணாவது வார ஆரம்பத்தில் இருந்து முடிவுக்கு வரும். உத்தியோகம், தொழில், பணி, பதவி சம்பந்தப்பட்ட உயர்வு, எதிர்பார்ப்பு, சாதக விஷய நடவடிக்கைகள் அனைத்திலும் உயர்வு மாற்றங்கள் உண்டாகும்.
நிர்வாகம், முதலீடு, வியாபார பட்ஜெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மூணாவது வார ஆரம்பத்திலிருந்து மேன்மையான திருப்பங்கள் காத்துள்ளன. மண், மனை, சொத்து பத்து சம்பந்த பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சம்பந்த சச்சரவுகளுக்கு சாதகமான முடிவு காத்திருக்கிறது. அனுசம் நட்சத்திர இளம் இருபாலருக்கும் திடீர் திருமணம் கைகூடும். விசாகம் நட்சத்திர இளம் இருபாலருக்கும் அரசு உத்தியோக கனவு பூர்த்தியாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களின் ஒன்றரை வருட போராட்டம் ஓய்ந்து எதிர்காலத்திற்கான மிகப்பெரிய அடித்தளத்தை உருவாக்கப் போகிற மாதம் இது. இம்மாத திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சந்தோஷ இனிமை சம்பவங்களும் இல்லத்திற்கான உயர்தர உடைமை, பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கைகளும் சேரும். இம்மாத மூன்று, ஒன்பது, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்தாவது தினங்களில் பொன் பொருள் சேர்க்கையை தந்துவிட்டு மாதம் முடியும். நிம்மதி குறைவு தீர்ந்து பெரியதொரு சந்தோஷம் ஏற்படும். உயர்கல்விக்கான தடைகள் விலகி புதிய நம்பிக்கைகள் உண்டாகும். புதிதாக சொந்த உழைப்பில் நிலபுலன் வாங்கி விடுவீர்கள். திடமான முடிவு எடுத்து துணிச்சலாக இறங்கி சாதிக்கப் போகிறீர்கள். கலைஞர்களுக்கு கலைத்துறையுடன் தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. புதிய வாய்ப்புகள் கை கொடுக்கும். நடிகர், நடிகைகள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோர் நன்மை பெறுவார்கள். வருமானம் படிப்படியாக உயரும். அரசியல் துறையினருக்கு உங்களது அரசியல் வாழ்க்கையில் இந்த மாதம் ஒரு மிக முக்கிய அத்தியாயமாக இருக்கும். அந்த அளவிற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றுள்ளன. உங்கள் மீது வழக்குகள் இருப்பின் அவை தோல்வியுறும். கட்சி தொண்டர்கள் இடையேயும் மக்கள் இடையேயும் ஆதரவு பெருகும். சிலர் தற்போதுள்ள கட்சியை விட்டு உங்கள் கட்சிக்கு மாறிவிடும் வாய்ப்புள்ளதாக கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. மாணவர்களுக்கு பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக நிற்கும். விவசாயிகளுக்கு விவசாயிகள் இம்மாதம் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். உங்கள் உழைப்பிற்கேற்ற விளைச்சல் இருக்கும். ஆடு மாடுகளின் பராமரிப்பில் பணம் விரயமானாலும் அதற்கேற்ற தக்க வருமானம் வந்து சேரும். அரசாங்க ஆதரவு தக்க தருணத்தில் கிட்டும். தண்ணீர், உரம் மற்றும் விதைகள் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு குறைவிருக்காது. பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்புள்ளது. திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு மிக நல்ல வரன் அமையும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பல நன்மைகள் ஏற்படும். ஊதிய உயர்வையும் எதிர்பார்க்கலாம். பரிகாரம்: இம்மாத வெள்ளிக்கிழமைகளில் ஸ்ரீ உக்ர நரசிம்மருக்கு மஞ்சள் தூள், துளசி மாலை தந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடவும்.
சிறப்பு பரிகார கோவில். திருமணம் தடைப்பட்டாலோ அல்லது நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருந்தாலோ சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை நாடினால் பலன் உண்டாகும். நம் பிரார்த்தனை நிறைவேற சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரமும் ஏதாவது ஒரு கிழமையில், அதாவது ஆறு வாரமும் முதல் வாரம் வந்த கிழமையிலேயே தொடர்ந்து அடுத்த ஐந்து வாரமும் வர வேண்டும். வரும் நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். காலை என்றால் ஒவ்வொரு வாரமும் காலையிலே வர வேண்டும். மாலை என்றால் ஒவ்வொரு வாரமும் மாலையிலே வர வேண்டும். திருமணம் ஆக வேண்டிய நபர் ஆறு வாரமும் வாரம் ஒரு நாள் என்று ஆறு தடவைகள் தொடர்ந்து வந்து சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட திருமணம் விரைவில் அமையப்பெறும். திருமணம் ஆக வேண்டி ஆண்டவனிடம் பிரார்த்திக்க வருபவர்கள் வள்ளி மணவாள பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் ஆறு அர்ச்சனைக்குரிய பொருட்களுடன் வந்து மரகத விநாயகர், மூலவர், வள்ளி மணவாள பெருமான், அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மை, ஆதிமூலவர் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். வள்ளி மணவாள பெருமாள் சன்னதியில் தரும் மாலையை திருமண மாலையாக எண்ணி அணிந்து ஆறு முறை ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். பின்னர் மாலையை வீட்டிற்கு எடுத்துச் சென்று திருமணம் நடைபெறும் வரை பாதுகாத்து வணங்கி வர வேண்டும். திருமணம் முடிந்ததும் தம்பதி இத்தலம் வந்து ஆறு தெய்வ சந்நிதிகளுக்கும் அர்ச்சனை செய்து பழைய மாலையை கோவிலில் உள்ள மரத்தில் கட்ட வேண்டும். திருமணம் தவிர மற்ற வேண்டுதல்களான வீடு, பிள்ளை பேறு, செல்வம், நோய் நிவர்த்தி ஆகியவை பெற வருபவர்கள் மேற்படி முறைப்படி ஆறு வாரமும் மூலவர் சன்னதியில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் மூலவர் சன்னதியில் இருந்து பெற்ற மாலையை அணிந்து ஆறு முறை நம் வேண்டுதலை இறைவனிடம் முறையிட்டு வெற்றி வேண்டி ஆலயத்தை வலம் பெற வேண்டும். இத்தலத்திற்கு பிரார்த்தனை செய்து வருபவர்கள் ஆறு வாரமும் திருப்புகழ் பாடி இறைவனை வணங்க வேண்டும். எண்ணியதை முடிக்கும் எம்பெருமானை எண்ணி நம் மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதல் ஐந்து வாரங்களுக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் இரண்டு தேங்காய், இரண்டு வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூமாலை ஒன்று மற்றும் இரண்டு எலுமிச்சப்பழம் கொண்டு வந்து வணங்க வேண்டும். ஆறாவது வாரம் ஆண்டவனை வழிபட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வந்து போகும்போது நம்மிடம் கொடுக்கப்பட்ட ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டிலே வைத்து பூ வைத்து பூஜித்து வர வேண்டும். முதல் வார எலுமிச்சம் பழத்தை இரண்டாவது வார எலுமிச்சம் பழம் வந்தவுடன் எடுத்து கடல், கிணறு ஏதாவது ஓர் அசுத்தம் இல்லாத இடத்தில் சேர்த்துவிட்டு தற்சமயம் பெற்று வந்த பழத்தை மீண்டும் பூஜிக்க வேண்டும். இவ்வாறு ஐந்து வாரம் செய்துவிட்டு ஆறாவது வாரம் நாம் பெற்று வந்த பழத்தை ஈரம் படாது பாதுகாத்து நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை பூஜிக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை பூஜை காலங்களில் நாம் அண்டர்பதி திருப்புகழை ஓதி வணங்க வேண்டும். நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சிறுவாபுரி வந்து ஆறு அர்ச்சனைக்கு உரிய பொருட்கள் வைத்து பால சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். இங்கு உள்ள இரண்டு முருகப்பெருமான் சன்னதிகளில் ஆதி மூலவரிடம் நம்முடைய குறைகளையும் தடைகளையும் நீக்க கோரி வணங்கி வர இன்ப வாழ்வு உண்டாகும். இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து வருவோர்கள் முதல் வாரத்திலோ அல்லது தொடர்ந்து வரும் வாரங்களிலோ பலன் பெறுவது உண்டு. ஒருவருடைய நம்பிக்கை மிகுந்த பிரார்த்தனை அவரின் காரியத்தை மிக விரைவில் முடித்து வைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.